நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லுவேன்.
அனைவருக்கும் வணக்கம். காவல்துறையில் வேலை செய்யும் உயர் அதிகாரிகளையும் காவல்துறையில் பணி செய்யும் பெண்கள் குறித்தும் அவதூறாக பேசியதாக savukku shankar மீது வழக்கு போடப்பட்டு பிறகு அது குண்ட சட்டமாக மாற்றப்பட்டது. savukku shankar மீது குண்ட சட்டம் போடப்பட்டது தவறு என்று அவருடைய தாயார் போட்ட ஆட்கொணர்வு மனு இன்றைக்கு விசாரணைக்கு வந்திருக்கிறது. இதை விசாரித்த நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களும் நீதியரசர் பாலாஜி அவர்களும் ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு காலை நடந்த விசாரணையில் மதியம் ரெண்டரை மணிக்குள்ள தமிழக காவல்துறை savukku shankar மீது எதற்காக குண்ட சட்டம் போடப்பட்டது, அவர் பேசியது என்ன என்ற மொத்தமான முழு ஆவணங்களையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று சொன்னாங்க. அப்படி காவல்துறை சமர்ப்பித்த பிறகு savukku shankar சிறையில் இருந்து இனி அவர் வெளியே வந்தால் எதெல்லாம் பேசுவார், எதெல்லாம் பேச மாட்டாரு, ஏன் அவர் இப்படி பேசினார் என்பதற்கான விளக்கத்தை அவர் ஆவணமாக சமர்ப்பிக்க வேண்டும் என்றும், கூடுதலாக காவல்துறையை பார்த்து ஒரு இந்தியாவினுடைய குடிமகன் எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது, எதெல்லாம் பேசலாம், எதெல்லாம் பேசக்கூடாது என்பதை நீங்கள் நீதிமன்றத்துக்கு தெரிவிக்க வேணும், ஏன்னா நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன் என்று ஜி ஆர் சுவாமிநாதன் தமிழ்நாடு காவல்துறைக்கு ஒரு குட்டு வச்சிருக்காரு. savukku சங்கருடைய இந்த வழக்கில் மிக முக்கியமான திருப்பமாக ஜி ஆர் சாமிநாதன் மற்றும் நீதியரசர் பாலாஜி அடங்கிய இந்த அமர்வில் தமிழ்நாடு அரசியலேயே முக்கிய முக்கியமான ஒரு தீர்ப்பாக கூட இது இருக்கலாம். savukku shankar மீதான குண்ட சட்டம் ரத்து செய்யப்படுவதற்கு கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. ஏன்னா ஒரு வழக்குல இவ்வளவு விரைவாக குண்ட சட்டத்தினுடைய ஆட்கொணர்வு மனு வந்து விசாரிக்கப்பட்டதே கிடையாது. பொதுவாக இந்த ஆட்கொணர்வு மனு என்ன பண்ணுவாங்கன்னா, ஆட்கொணர்வு மனு போட்டால் கிட்டத்தட்ட அது விசாரணைக்கு வருவதற்கு ஆறுல இருந்து எட்டு மாசம் ஆகும். ஆனா சவுக்கு சங்கருடைய வழக்குல அது அவருடைய ராசியா, இல்லை மேலிடத்தினுடைய ராசியா, இல்லை திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அந்த அண்ணாமலை ஈஸ்வரருடைய அருளா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா சவுக்கு இல்லை இப்போ புதிதாக அவதாரம் எடுத்து வந்திருக்காரு, ராமருடைய அவதாரம் நான் எங்கள் அம்மாவுக்கே பிறக்கலை, சரி அம்மா அப்பாவுக்கு நான் வந்து பயாலஜிக்கலாக பிறக்கலை, நானே ஒரு கடவுளுடைய கிருபையில் வந்தவன், ஆசீர்வாதத்தை வந்தவன் சொல்லக்கூடிய அந்த ஜியோடைய அருளா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனாலும் நீதியரசர் ஜி ஆர் சாமிநாதன் அவர்களை பொறுத்தளவில் எனக்கு தெரிந்த வரை இந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச், கருத்து சுதந்திரம் என்பதில் பார்க்கக்கூடியதுல மிக முக்கியமான நீதிபதி. அவர் ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர் அப்படின்னு அவருக்கு ஒரு ஒரு பட்டத்தை கொடுப்பாங்க. அதை எல்லாவற்றையும் தாண்டி மாதொரு பாகன் அப்படின்னு சொல்லி ஒரு நாவல், மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளான நாவல். ஒரு குறிப்பிட்ட சமூகம் அந்த மாதொரு பாகன் அப்படிங்கிற நாவலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எழுத்தாளர் பெருமாள் முருகன் தான் அதை எழுதுறாரு. பெரிய சர்ச்சைக்குள்ளான போது அந்த மாதொரு பாகனை விற்பனை செய்யலாம் என்று மாதொரு பாகனுக்கு பெருமாள் முருகனுக்கு ஆதரவாக நின்றவர் ஜி ஆர் சாமிநாதன். அதே போல கன்னியாகுமரி சார்ந்த சார்ஜ் பொன்னையா அப்படிங்கிற ஒரு ஃபாதரியாரு முதல்வர் பிரதமர் மோடி குறித்து இழிவாக பேசியதாக அவர் மீது தேசிய பாதுகாப்பு சட்டம் உள்ள பல்வேறு வழக்குகள் போடப்படுது. அவர் சிறையில் அடைக்கப்படுறாரு. சிறையில் அடைக்கப்பட்டு அவர் மீது தேசிய பாதுகாப்பு சட்டம் one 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 twenty four A அது போடப்பட்ட தவறின ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏவை ரத்து செய்தது ஜி ஆர் சுவாமிநாதன். அதில் பாளையங்கோட்டையில் திருநெல்வேலி டவுனில் சாப்டர் அப்படின்னு ஒரு ஸ்கூலு, அந்த பள்ளிக்கூடத்துடைய கட்டடம் இடிந்து நான்கு மாணவர்கள் இறந்து போறாங்க. அதற்கு காரணம் வந்து அந்த பள்ளிக்கூடத்துடைய ஆசிரியர் பெருமக்கள் சொல்லி நான்கு ஆசிரியர்கள் மீது வழக்கு போட்டு சிறைப்படுத்தப்படுகிறது. உடனடியாக கட்டடத்தை கட்டியதுக்கும் ஆசிரியருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு என்று அந்த ஆசிரியர்கள் மீது போடப்பட்ட வழக்கை ரத்து பண்ணவர் ஜி ஆர் சாமிநாதன். அதே போல தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசு மாரிதாஸ் என்கிற யூடியூபர் மீது வழக்கு போட்டு அவரை சிறைப்படுத்தி குண்டர் சட்டம் போட முயன்ற பொழுது வெள்ளிக்கிழமை போட்ட வழக்கை திங்கட்கிழமை ரத்து பண்ணி தொடர்ச்சியாக மூன்று வழக்கையும் குவாஷ் பண்ணவர் வந்து ஜி ஆர் சாமிநாதன். இப்படி தமிழ்நாடு முழுமைக்கும் பல கருத்து சுதந்திரம் பேசிட்டு உள்ள வராரு அப்படின்னா பேசுவதற்கு ஒரு லிமிட் இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டிச்சு விடுவாரே ஒழிய அதனால குண்ட சட்டம், அதனால வழக்கு, அதனால ஜெயிலு அப்படின்னு பார்க்க மாட்டார். உடனடியாக பேசுறதுக்கெல்லாம் தூக்கி உள்ள வைக்கிறதா அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி யாராக இருந்தாலும், அது பாஜக பின்னணியாக இருந்தாலும் சரி, சார்ஜ் பொன்னையாக இருந்தாலும் சரி, சாப்டர் ஸ்கூல் வாத்தியாராக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் அவர்கள் வழக்கை உடனடியாக ரத்து செய்யக்கூடிய ஒருத்தர் ஜி ஆர் சாமிநாதன். அதனால் சவுக்கு சங்கருடைய இந்த குண்டர் சட்டத்தையும் அவர் ரத்து செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வழக்கறிஞர் தரப்புல சொல்றாங்க. நம்முடைய நிலைப்பாடு அதுதான். சவுக்கு சங்கர் மீது வழக்கு போடப்பட்டதை நான் உண்மையிலே ஏற்கிறேன். ஏன்னால் தமிழ்நாட்டினுடைய உயர் அதிகாரிகளை, அதுவும் வந்து ஏடிஜிபி அருண் அவர்கள் குறித்து மிக மோசமான வார்த்தைகளை பதிவு செய்தார். அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு அதிகாரி மீது அலிகேஷன் வைக்கலாம், அவர் குற்றம் செய்திருந்தா, அந்த ஏதாவது ஒரு பெண் அவர் மீது குற்றம் சாட்டி இருந்தா அதை அலிகேஷன் வைக்கலாம். ஆனா எந்த விதமான குற்றத்தையும் எந்த விதமான புகாரும் இல்லாம எந்த விதமான ஒரு ஒரு காவல் ஆய்வாளரோ இல்லை உதவி ஆய்வாளரோ இது போல புகார்களை தெரிவிக்காம இவராக தன்னுடைய கற்பனையில உதவி ஆய்வாளர்களும் ஆய்வாளர்களும் டிஎஸ்பியும் அவரை வந்து காதலிக்கிறாங்கன்னு சொல்றது உண்மையில ஏற்றுக்கொள்ள முடியாது. அதற்கு தான் சவுக்கு சங்கர் கடந்த பதினஞ்சு நாட்களாக அனுபவித்துக் கொண்டிருக்கார். அதை நம்ம வந்து ஏற்றுக்கிறோம். சவுக்கு சங்கர் பேசுனது முழுக்க முழுக்க தப்பு. அவரை சிறைப்படுத்தியதில் எந்த விதமான தப்பும் கிடையாது. ஆனா பேசியதற்காக ஒருத்தர் மீது குண்டர் சட்டம் போடுவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. குண்டர் சட்டம் பாலியல் தொழிலில் ஈடுபடக்கூடியவங்க, ஆற்று மணலை கொள்ளையடிக்கக்கூடியவங்க, கனிம வளத்தை கொள்ளையடிக்கக்கூடியவங்க, ஹேபிச்சுவல் அஃபண்டரு, இணைய வழியாக குற்றவல்ல குற்றத்தில் ஈடுபடக்கூடியவங்க, அதே போல வந்து தொடர்ச்சியாக கஞ்சா விற்பனையில் ஈடுபடக்கூடியவங்க, இவங்க மீது குண்டர் சட்டம் போடலாம். குண்டர் அப்படிங்கிற வார்த்தை என்ன? அவன் சமூகத்துக்கு ஆபத்தானவன், அதான் குண்டா, குண்டர், குண்டாஸ். அவன் வந்து ஒரு ஒரு சமூக விரோதி, சமூகத்திற்கு பதட்டத்தை உருவாக்கக்கூடியவன், சமூகத்தை வந்து ஒரு எந்நேரமும் வந்து ஒரு போர் சூழலே வச்சிருக்கக்கூடியவன். அவன் அவன் ரோட்டில் நடந்து வந்தாலே நாலு பேர் தெரிச்சு ஓடுவான். இந்த படத்தில் வந்து ஒரு கர்ச்சிப்பை கட்டிக்கிட்டு இப்படி மறு வச்சுக்கிட்டு டேய் ஓடுறா அப்படின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரியான ரவுடி அவன் தான் குண்டாசு. தொடர்ச்சியாக கள்ளச்சாராயம் வச்சுக்கிட்டு இருக்கான், தொடர்ச்சியாக வந்து பாலியல் தொழிலில் ஈடுபடுறான், தொடர்ச்சியாக ஆற்று மணலை அள்ளி வித்துக்கிட்டு இருக்கான், இணைய வழியாக பல்வேறு குற்றங்களை ஈடுபடுறான், சீட்டிங்கில் ஈடுபடுறான் அப்படின்னு அவனை குண்டாசில் போட்டு உள்ளே போடுறான். சவுக்கு சங்கர் பேசுறாரு, பேசி த்ரெட்டன் பண்ணியிருக்காரு, பேசி பணம் வாங்கியிருக்காரு, கோடி கோடியாக சம்பாதிச்சிருக்காரு, அதையெல்லாம் ஓகே. அதுக்கு நீங்கள் சீட்டிங் வழக்கு போடலாம், பேசுனதுக்கு வழக்கு போடலாம், அவதூறு வழக்கு போடலாம், மானநஷ்ட வழக்கு போடலாம், வாழ்நாள் முழுக்க ஜெயிலில் போடுங்க. ஆனால் குண்டாஸ் போட்டது தவறு என்பதுதான் நம்முடைய வாதம். அதனால் இந்த குண்ட சட்டம் ரத்து செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. சரி, குண்ட சட்டம் ரத்து பண்ணிட்டாங்க, சவுக்கு சங்கர் நாளைக்கு குண்ட சட்டம் ரத்து செய்யப்பட்டால் நாளைக்கு மறுநாள் வெளியே வந்துருவாரா அப்படின்னா கிட்டத்தட்ட இப்போதைக்கு வரைக்கும் எட்டு வழக்கு வச்சிருக்காங்களாம். இந்த எட்டு வழக்கில் இது வரைக்கும் ஒரு வழக்கு கூட சவுக்கு சங்கருக்கு பெயில் வழங்கலை. ஒரே ஒரு வழக்கில் மட்டும்தான் ஃபெலிக்ஸுக்கு பெயில் கிடைச்சிக்குது. ஃபெலிக்ஸ் மேலேயும் கிட்டத்தட்ட ஆறு வழக்கு இருக்கு. அந்த ஆறு வழக்குலையும் ஃபெலிக்ஸ் ஒவ்வொன்றா பெயில் எடுக்கணும். சவுக்கு சங்கர் குண்ட சட்டம் ரத்து செய்யப்பட்டாலும் கூட எட்டு வழக்குலையும் அவர் பெயில் எடுக்கணும். குண்ட சட்டத்தை ரத்து செய்வதற்கான அதிகாரம் நீதிபதிக்கு இருக்கு. ஆனால் எட்டு வழக்குலையும் பெயில் கொடுப்பதற்கான அதிகாரம் மேஜிஸ்ட்ரேட்டுகளுக்கு இருக்குது. அங்கே திமுக தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை கடுமையாக காட்ட வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை குண்ட சட்டம் ரத்து செய்யப்பட்டாலும் இந்த எட்டு வழக்கில் பிணை எடுப்பதற்கு சவுக்கு சங்கருக்கு பிதுங்கிரும். நான் ஏற்கனவே கடந்த காணொலிகளை சொல்லியிருந்தேன், சவுக்கு சங்கர் தன்னுடைய அதிகாரத்தை, தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை, தன்னுடைய செல்வாக்கை பல இடங்களில் வச்சிருந்திருக்காரு. அவருக்கு வந்து உதவி செய்யக்கூடிய அதிகாரம் இருக்காங்க. எல்லா கட்சிகளிலும் தனக்கான ஒரு செல்வாக்கை வந்து சவுக்கு சங்கர் மெயின்டைன் பண்ணியிருக்காரு. அதனால தான் அவர் வந்து இப்போ திமுக தலைமை வரைக்கும் தூது விட்டிருப்பதாக கடந்த ரெண்டு நாட்களாக சமூக வலைதளங்களில் பல பேர் எழுதினாங்க. அதேபோல் தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்த, இப்போ சமீபத்தில் கூட போய் கர்நாடகாவில் போயிட்டு கட்சியை சொல்லும்போது கர்நாடகா கூடிய அந்த கட்சி கர்நாடகாவுக்காக போராடும், தமிழ்நாட்டில் கூடிய எங்கள் கட்சி தமிழ்நாட்டுக்காக போராடும், அங்கே காவிரி தண்ணி தரக்கூடாதுன்னு சொல்லுவோம், இங்கே காவிரி தண்ணி வேணும்னு சொல்லி சொன்னார்லே ஒரு தலைவர், அந்த தலைவரையும் சவுக்கு சங்கர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருப்பதாகவும் அவர் மூலமாகவும் மேலே தூது விட்டிருப்பதாகவும் சமூக வலைதளங்கள் செய்தியில் பரவுது. அதே போல திருவண்ணாமலையில் கூடிய அந்த குடிகொண்டிருக்கிற அந்த ஈஸ்வரனுடைய அருளும் அண்ணாமலைக்கு இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா எல்லாருக்குமே வேலை பார்த்துக்காரு, புரோக்கர்னா எல்லா இடத்துக்கும் வேலை பார்க்குறோம் தானே. நக்கிர நாய்க்கு செக்காது சிவலிங்கம் வாங்கும்போது எல்லா இடங்களையும் துண்டு போட்டு வைப்போம் தலைவரை, எங்கேயாவது வருவோம் அப்படின்னு சவுக்கு சங்கருக்கு தெரிஞ்சிருக்கு. தூக்குனாங்கன்னா எல்லா பக்கமும் போட்டு வைடா அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் போட்டிருக்காப்புல. அது ஒரு வகையில கை கொடுக்குதுன்னு சொல்றாங்க. அப்போ அந்த புரோக்கரிசத்துல எவ்வளவு பெரிய நன்மை இருக்கு பாருங்க, கை கொடுக்குதா அது வந்து. இப்போ நம்ம எல்லா பகையிலையும் பாய்க்கிறது, மோடியை போடு, காங்கிரஸை திட்டு, பிஜேபி தி பிஜேபி திட்டு, திமுகவை திட்டு, அதிமுக உள்ள போனால் ஒரு பையன் அறிக்கை விட மாட்டாங்க, கப் சிப்புன்னு இருப்பாங்க, பார்த்தா கூட பேச மாட்டாங்க. இல்லை எல்லாரையும் பகைச்சு வச்சிருக்கான். ஆனால் சவுக்கு சங்கர் அப்படி கிடையாது, எல்லாருக்கூடையும் துண்டு போட்டு வச்சிருக்காங்க. அவருக்கு வந்து எல்லா பக்கமும் அவருக்கு ஆதரவு நிற்கிறாங்க. சைலண்டான ஆதரவு, நேரடி ஆதரிச்சா வந்து போலீஸை திட்டிருக்காரு, பெண் காவலரை திட்டிருக்காரு, முதலமைச்சர் குறித்து இழிவா பேசிட்டாரு. ஆனால் இந்த இடத்துல சைலண்டாக இருப்போம், மை உள்ளுக்குள்ள ஒரு வைலண்டான வேலையை பார்ப்போம்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சவுக்கு சங்கர் எந்த அளவுக்கு போயிட்டாருன்னா, அவரை பெரிய வீரர் சூரர் எது வந்தாலும் எதிர்கொள்வார்னு சொன்னாங்க. ஆனால் மதுரை நீதிமன்றத்தில் கஞ்சா வச்சிருந்தீங்களான்னு கேட்டதுக்கு, எனக்கு கஞ்சா அடிக்கிற பழக்கம் இல்லை, ஆனால் என்னுடைய ஓட்டுநரும் என்னுடைய நண்பரும் கஞ்சாவை ஏன் வச்சிருந்தாங்கன்னு தெரியலன்னு இருக்காரு. போட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு. நம்முடைய வாதம் என்னன்னா, சவுக்கு சங்கர் மீதான குண்ட சட்டத்தை மட்டும் உடனடியாக எடுத்து விசாரிப்பது போல எல்லா குண்ட சட்டங்களிலும், அதாவது குறிப்பா இந்த அப்பாவிகள் நிறைய பேர் குண்ட சட்டம் போட்டிருக்காங்க. சும்மா ஒரு வழக்கில் உள்ள போயிருப்பாரு, அவனை திருத்தி வெளியே எடுத்துட்டு வருவதுதான் சிறையினுடைய வேலையாக, நீதிமன்றத்தினுடைய வேலையாக, தமிழக காவல்துறை வேலையாக இருக்கணும். அவனை குண்ட சட்டத்தை போட்டு ஒரு வழக்கில் உள்ள போனவனை எட்டு மாசம் ஜெயிலில் வச்சு அந்த ஜெயிலுக்குள்ள திருடன், முள்ளமாரி, முடிச்ச வைக்கி, கஞ்சா விற்கிறவன், போக்சோ கேஸில் போனவன், கொலை கேஸில் வந்தவன் எல்லாரும் கூடயும் நட்பை உருவாக்கி உள்ளுக்குள்ளேயே அவன் தொழிலை தேர்ந்தெடுத்துருவான். இவன் கூட சேர்ந்தா திருடலாம், இவன் கூட சேர்ந்தா கொலை செய்யலாம், இவன் கூட சேர்ந்தா கஞ்சா விற்கலாம், இவன் கூட சேர்ந்தா மெத்து வைக்கலாம், இவன் கூட சேர்ந்தா அபின் வைக்கலாம். நம்ம எவனை தேர்ந்தெடுக்கிறது? ஜெயிலுக்குள்ளேயே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை பிடிச்சி வெளியே உள்ள ஒரு தப்பு, ஒரே ஒரு செல்போனை சென்ட்ரல் ஸ்டேஷனில் ஒருத்தன் தூங்கிட்டு இருப்பான். அந்த செல்ஃபோனை மட்டும் திருடிட்டு ஏதோ பசிக்காகவோ இல்லை வந்து ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்தில் பீஸுக்காகவோ எதுக்கோ திருடிட்டு போயிருப்பான். ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வித்துருப்பான். சமீபத்தில் ஒருத்தன் ஐபோனை திருடி ஐநூறுரூவாய்க்கு வித்துருக்கான். அது மாதிரி இந்த மாதிரி ஐநூறுரூவாய்க்கு வித்துட்டு தான் உள்ள கிடக்கிறான். ஆயிரம் கோடி ஐயாயிரம் கோடி அடிச்சவன் முப்பதாயிரம் கோடி அடிச்சவன் வெளியே இருக்கிறான். செல்போனை ஐநூறுரூவாய்க்கு திருடினவன் உள்ள இருக்கிறான். இந்த ஐநூறுரூவாய்க்கு திருடி உள்ள போனவனை ஒரு பத்து நாள் வச்சிருந்து சப்ஜெயிலே வச்சிருந்து போய் தொலை நாய் அப்படின்னு அடிச்சு விரட்டினா அவன் திருந்தி வர வாய்ப்பு இருக்கு. அவனை தூக்கி உள்ள போட்டு குண்டாசை போட்டு ஆள் கிடைக்காம கணக்கு கட்டுறது. இன்ஸ்பெக்டருக்கு ஒரு குண்டாசு போட்டால் அந்த குண்டாசு செலவுகளுக்கு ஐம்பதாயிரம் கிடைக்குமா? ஐம்பதாயிரம். இந்த குண்டாசு புக்கு, குண்டாசு கணக்கு, போக்குவரத்து செலவு, அங்கேருந்து கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போனது, எஸ்பி ஆஃபீஸ்க்கு போனது, இந்த செலவுக்கு கவர்மெண்ட்டு ஒரு குண்டர் சட்டத்துக்கு ஐம்பதாயிரம் கொடுக்குது. இந்த ஐம்பதாயிரம் ஓவாய்க்காக பல ஆய்வாளர்கள் பல அப்பாவிகள் மீது, சின்ன அப்பாவின்னா சின்ன சின்ன தப்பு பண்ண மேலே குண்டாசை போட்டு உள்ளே போட்டுறது, செலவு கணக்கு கிடைக்குதுன்னு சொல்லி. இப்போ இவன் உள்ளே போய் உள்ள ஒரு செல்போன் திருடி போனவன் வெளியே வரும்போது செல்போன் கடையை ஆட்டையை போடுறதுக்கு வருவான். எனக்கு நீதியரசர் மரியாதைக்குரிய ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் மீது மிகப்பெரிய மதிப்பு உண்டு. ஏன்னா அவர் நிறைய இடங்கள்ல இந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுக்கு, கருத்து சுதந்திரத்திற்கு நேர்மையான பல வழக்குகளில் அவர் நின்றுருக்காரு. அதனால் இந்த வழக்கிலும் அவர் நிற்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அவர் இதை போலவே ஒட்டுமொத்தமான குண்டர் சட்டங்களும் தமிழ்நாட்டில் எண்பத்தொன்பது விழுக்காடு தவறாக பயன்படுத்தப்படுகிறது என்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் இந்த குண்டர் சட்டங்களை மறு ஆய்வு செய்ய வேண்டும். குண்டர் சட்டங்களை அரசியல் கைதிகளுக்கு மட்டுமல்ல, இந்த ஒரு முறை சிறைக்கு போறவங்க, சின்ன சின்ன தவறுகள் செய்து போறவங்க, அவர்கள் மீது குண்டர் சட்டத்தை பாய்த்தக்கூடாது. குண்டர் சட்டம் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்பதையும் ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் செய்வார் என்றால் உண்மையிலே இது பாராட்டுக்குரியது.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.